எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான எளிமையான முறையில் வீட்டிலேயே நம்ம வந்து கடையில் வாங்குற மாதிரி சாஃப்டான பரோட்டாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பரோட்டானாலே நம்ம வந்து கடையில் வாங்குறது தான் நமக்கு வழக்கம், அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் வீட்லேயே கடையில் வாங்கின மாதிரி ரொம்பவே சாஃப்டான பரோட்டா பண்ணலாங்க. அதுக்கு நீங்கள் தேவையான அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு எண்ணெய் தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் தண்ணி ஊற்றுற அளவு வந்து உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமாகிடக்கூடாது. ஸோ அதனால் தேவையான அளவு தண்ணி பார்த்துக்கிட்டு அளந்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி விடாமல் நீங்கள் பிசையணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு கையில் வந்து மாவு ஒட்டதாங்க செய்யுது. ஆனால் நீங்கள் எவ்வளோ தூரம் பிசைகிறீங்களோ பிசைய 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 உங்களுக்கு வந்து அந்த தண்ணியோட தன்மை வந்து உங்களுக்கு நல்லா வற்றி கொஞ்சம் நல்லா கையில் ஒட்டாமல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒருவேளை ரொம்ப ஒட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வேணால் மைதாவோ இல்லைன்னா ஆயிலோ கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி விடாமல் நீங்கள் நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் இதை வந்து ஊற வச்சிடணும். இப்போ நீங்கள் நைட்டு செய்கிறீங்க அப்படின்னா மதியம் போ மதியம் டைம்லேயோ இல்லைன்னா மார்னிங் டைம்லேயோ நீங்கள் வந்து இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிட்டு மினிமம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஊற விட்டுருங்க. நீங்கள் அந்த மாதிரி நிறைய டைம் அதுக்கு கொடுக்க போதான் உங்களுக்கு வந்து மாவு வந்து நல்லா உங்களுக்கு கொஞ்சம் ரைஸ் ஆகி பொங்கி கிடை கிடைக்கும். அப்போ நீங்கள் பரோட்டா தேய்க்கிறப்போ உங்களுக்கு வந்து நல்லாவே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா நீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் மேலே தடவிட்டு நீங்கள் வந்து ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் கழித்து மறுபடியும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா நீவி விடுங்க. இந்த அளவுக்கு கையை வந்து தேய்ச்சி தேய்ச்சி அந்த மாவு வந்து நல்லா பிசையணும். நான் வந்து இப்போ தரையிலேயே ஃப்ளோர்லேயே ஷீட்டை வந்து விரிச்சிட்டு நான் வந்து அதில் வந்து பெ பிசைஞ்சிட்ருக்கிறேன். நீங்கள் வந்து கடப்பாக்கல்லில் டேரெக்டாக நீங்கள் போடுறதுனாலும் போடலாம், இல்லைன்னா ஏதாவது அம்மி அந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான கல்லில் வந்து நீங்கள் நல்லா போட்டு அடித்து பிசையிறப்போ உங்களுக்கு கொஞ்சம் வந்து மாவு நல்லா வந்து உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். உங்களுக்கு அந்த அளவுக்கு சாஃப்டாக நீங்கள் பிசைஞ்சு பிசைஞ்சு வைக்கிறப்போ உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லா சாஃப்டான பரோட்டாஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா நீட் பண்ணிக்கோங்க. நீட் பண்ணிவிட்டு நடுவில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் ஆயில் சேர்த்து சேர்த்து பிசையணும். நீங்கள் ஆயில் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து பிசையும் போது அது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஆயில் வந்து உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அகெயின் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டு அப்படியே ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா இழுத்து இழுத்து நீங்கள் பிசைஞ்சிட்டு மறுபடியுமே நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். பொதுவாக பரோட்டாஸ்க்கு வந்து நிறைய பேர் சாஃப்டாக வரணுங்கிறதுனால கொஞ்சமாக சோடா உப்பு சேர்ப்பாங்க. சிலர் வந்து முட்டை வந்து சேர்த்து பிசைவாங்க. சிலர் வந்து பால் கொஞ்சம் வெது வெதுப்பான பால் சேர்த்து வந்து பிசைகிறாங்க. ஸோ நம்ம இது எதுவுமே சேர்க்காம வெறுமனையே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சோன்னா நல்லாவே சாஃப்டாக வருங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி அடித்து பிசைகிறது வந்து ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பால் மாதிரி உருட்டிட்டு மேலே திருப்பியும் ஆயில் வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் என்ன செய்யலான்னா கொஞ்ச நேரம் ஊற விட்டுருங்க. நான் வந்து மறுபடியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் நான் வந்து ஊற விட்டுக்கிறேன்.
எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து மாவை ஓப்பன் பண்ணி வச்சிடக்கூடாது. ஒன்று நீங்கள் வந்து ஒரு கிளாத்தை போட்டு நீங்கள் மூடி வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. அந்த லிட்டுமே வேர்த்து அதில் வந்து தண்ணி வடியாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு மேலே ஆயில் தடவிட்டு மறுபடியும் நான் கொஞ்சம் நேரம் வச்சுக்கிறேன். பொதுவாகவே வந்து பரோட்டாஸ்னாலே அது மைதா மாவில் செஞ்சால் தான் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கோதுமை மாவில் கூட நீங்கள் பரோட்டா செய்யலாம். ஆனால் அது வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக கிடைக்காது. இந்த மாதிரி பரோட்டாஸ் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி ஏற்கனவே வந்து எம்டி சால்னா, ப்ளைன் சால்னா அந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அதுதான் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வெறுமன காய்கறி எந்த காய்கறியுமே பயன்படுத்தாமல் நம்ம அந்த சால்னா செஞ்சுருப்போம். அந்த சால்னா வந்து ஒரே ஒரு குக்கர்லேயே வச்சு வந்து நான் ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான் செஞ்சுருப்பேன். அதை நீங்கள் வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா பரோட்டா பிச்சு போட்டுட்டு அந்த சால்னா ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் மறுபடியும் ஊற வச்சு எடுத்துட்டேங்க. எடுத்ததுக்கப்புறம் இனி வந்து உருண்டைகளாக நீங்கள் பிடிச்சிக்கலாம். உருண்டைகள் பிடிக்கிறதுக்கு நான் அந்த மாதிரி இந்த மாதிரி அளவு எடுத்துக்கிறேன். எல்லா ப உருண்டைகளும் வந்து ஒரே அளவாக வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பால் சைஸாக வந்து நான் பிடிச்சி எடுத்துக்கிறேன். மாவை நீங்கள் உருண்டை உருட்டினாலுமே நீங்கள் வந்து மறுபடியும் பாத்திரத்துக்குள்ளே போட்டே மூடி வச்சுருங்க. உருண்டைகளை வந்து நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா மறுபடியுமே வந்து மாவு வந்து மேல்ட்டாப்படி வந்து காஞ்சி போயிடும். ஸோ அதனால் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் அதை ஒரு துணி போட்டு மூடி வச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த பாத்திரத்துலேயே கூட நீங்கள் வந்து என்ன செஞ்சிடலாம், மூடி வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லா உருண்டைகளும் உருட்டிட்டு அது மேலே ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணிட்டு நான் வந்து அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அந்த மாவு திரட்டுறதுக்கு நான் அந்த ஷீட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டுகள் மாதிரி தட்டிக்கிறேங்க. இதுக்கு வந்து நீங்கள் சப்பாத்தி கட்டை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி வராது. உங்களுக்கு வந்து பரோட்டா வீச தெரியும் அப்படின்னா நீங்கள் அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். இல்லைன்னா அதை விட இது ரொம்பவே ஈஸியாக வரும். இந்த மாதிரியான சிலிக்கான் ஷீட்டை நீங்கள் விரிச்சிட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இது இந்த மாதிரி ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும்போது உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ தின் லேயராக உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு. இந்த அளவுக்கு அழகாக ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆகி வரும். உங்களுக்கு இந்த சிலிக்கான் ஷீட்டில் நீங்கள் விரிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஷீட்டோட வந்து அந்த மாவு வந்து ஒட்டி வந்திருக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு எடுக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். நான் இந்த அளவுக்கு எவ்வளோ தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு கையாலேயே வெறுமனையே அப்படியே தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. தேய்ச்சி விட்டுட்டு வழக்கம் போல் இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக நீங்கள் வச்சுக்கலாம். இதில் ஓட்டையானாலும் கிழிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து அடித்து நம்ம லேயராக தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி திரட்டிட்டு அப்புறமா மறுபடியும் சுற்றி வச்சுருங்க. சுற்றிட்டு இதுக்கு வேணும்னா நீங்கள் திருப்பியும் ஆயில் கூட அப்ளை பண்ணலாம். நான் வந்து அதை எல்லாத்தையுமே எடுத்து அந்த பாத்திரத்துலேயே போட்டு நான் மூடி வச்சுக்கிறேன். மூடி வச்சுட்டு இப்போ மறுபடியும் அந்த ஷீட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கையால் லேசாக தட்டிக்கோங்க. இதுக்கப்புறமுமே நீங்கள் வந்து திரட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்பாத்தி மாதிரி ஃப்ளாட் ஆகிடும். அந்த லேயர்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே சேர்ந்துக்கும். நமக்கு அந்த லேயர்ஸ் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கையால் லைட்டாக வந்து நீங்கள் தட்டி விட்டால் போதும். இப்போ நீங்கள் இதை அப்படி கல்லில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு அதில் பரோட்டாவை நீங்கள் போட்டுட்டு சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி போட்டு வேக வச்சுக்கலாம். பரோட்டாஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த லேயர் வந்து நல்லா உங்களுக்கு கரிஞ்சு கருப்பாயிடும். பார்க்குறதுக்கு குக்கான மாதிரி இருக்கும், ஆனால் உள்ள மாவு வெந்திருக்காது. ஸோ அதனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமோ இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயோ நீங்கள் வந்து அதை குக் பண்ணுறது பெஸ்ட்டு. ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி ரெண்டுலேருந்து மூணு பரோட்டாஸை ஒன்றா எடுத்துகிட்டு சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி நீங்கள் தட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த லேயர்ஸ் உங்களுக்கு வந்து அழகாக பிரிஞ்சு கிடைக்கும். ஸோ அதனால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது லைட்டாக தட்டிக்கோங்க. சூப்பரான சாஃப்டான பரோட்டாஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான சூப்பரான பரோட்டா நம்ம வீட்டில் நம்மளே செஞ்சாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.